நண்பர்களுக்கு வணக்கம். நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆமாம், 2025 எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏன் இவ்வளவு முக்கியத்துவமாக இந்த sani peyarchi நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு ராசியில் சனி பகவான் வரக்கூடிய காலங்கள் பார்த்தோம்னா 30 ஆண்டுகள் எடுத்துக்கிறாங்க. அதிக காலங்கள் எடுத்துக்கக்கூடிய ஒரு மந்த கிரகம் தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. பட் இந்த 2025 சனியினுடைய பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா, குரோதி வருடம் பங்குனி மாதம் 16ஆம் நாள், ஆங்கில தேதி பார்த்தோம்னா 29/3/2025 சனிக்கிழமை. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 9 மணி இரவு 46 நிமிடத்திற்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இதுதான் சனி பெயர்ச்சியினுடைய விஷயம். இந்த சனி பெயர்ச்சி பெயரக்கூடிய நாள் சனிக்கிழமை. அங்கே பெயர்ச்சியாகக்கூடிய ராசி மீன ராசி. அந்த மீன ராசியில் பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் 6 கிரக சேர்க்கை வேறு இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த சனி பெயர்ச்சி புரட்டாதி 4ஆம் பாதத்திலே பெயர்ச்சி ஆகிறார். மீனத்தில் போயிட்டு புரட்டாதி 4ஆம் பாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். ஏனைய கிரகங்கள், நவ கிரகங்கள், 12 ராசிகள் இந்த சனி பெயர்ச்சினால் எவ்வகையில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவை விரிவாக பார்க்க இருக்கிறோம். சனி பகவானுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆமாம், சனி பார்த்தாலே என்ன, சனி அப்படின்னாலே பயம், என்ன ஆகுமோ ஏதாகுமோ, நம்முடைய வாழ்க்கை நிலை மாறுமா, தடம் புரளுமா அப்படின்னு நிறைய கேள்விகளோடு மனிதர்கள் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இறக்கம் ஏற்றம் வருமா, ஏற்றம் இறக்கம் வருமா அப்படின்ற மாதிரி கொஷின்லாம் நம்மளுக்கு நிறைய வந்துட்டே இருக்கும். முக்கியமான பெயர்ச்சி இந்த ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டுகள், குரு பகவான் ஓராண்டுகள், பட் சனி மட்டும்தான் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் பயணிக்க போகிறாங்க. அதனால் ஸ்லோ விஷயத்தில் நடக்கும், ஸ்லோ மூமெண்ட்டாக நடக்கும். எந்த ஒரு காரியமே வேகமாக நடக்குதா அப்படின்னா இல்லை. அப்படி ரொம்ப வேகமாக போயிருந்தது கூட ஒரு பிரேக் பண்ணி பொறுமையாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் நடக்கும். மந்தக்காரகன் முடவன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சனி பகவான், சனி பகவானுடைய பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இதில் விசேஷமாக நாம் சொல்லக்கூடிய பார்வை பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் பார்வை. சனியினுடைய பார்வையில் ஒரு விசேஷம் இருக்குது. அப்போ 3 7 எல்லாமே என்ன பண்ணுது, அசுப பார்வையாக இருக்கிறது. சரி, இந்த சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிகளுக்கு எந்த பலன்களை கொடுக்குது அதான் நம்ம பார்க்க போகிறோம். பட் மீன ராசிக்கு இந்த சனியானவர் ஜென்மச்சனியாக வருகிறார். ஆமாம், இவ்வளவு நாள் வரை விரயச்சனியாக இருந்த சனி ஜென்மச்சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பாதச்சனியாக போகிறார். அப்போ ஜென்ம சனியிலிருந்து பாதச்சனியாக மாறுகிறார். பட் மேஷ ராசிக்கு இப்போதான் ஏழரை ஆரம்பிக்குது. பட் விரயச்சனியாக உள்ள வர்றார்.
சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வருகிறார். இந்த 4 ராசிகளுக்கு இந்த சனி வந்து பாதகமான சூழ்நிலையினுடைய தாக்கத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். பட் இதிலிருந்துலாம் தப்பிக்கிறதுக்கு என்ன ரூட்டு, என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம செய்யணுன்றதை பின்னொரு வீடியோக்கள் நம்ம முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும். பட் யாருக்கெல்லாம் இப்போ விடுதலை நடக்குது அப்படின்னா, மகர ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை. ரொம்ப ரொம்ப சிரமத்திலிருந்து வெளியில் வரப்போகிறாங்க. அவங்க படாத துன்பமே கிடையாது. அந்த மகர ராசி ஏழரைலேருந்து வெளியில் வரா. பட் கடக ராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து விடுதலை. அப்போ ஏழரை சனி, அஷ்டம சனி, இதெல்லாம் விடுதலையாகக்கூடிய ராசிகள் மகரம், கடகம். இந்த ரெண்டு ராசிக்கு இந்த சனி வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு செயின் லிங்கை ஓப்பன் பண்ணி கொடுக்குறாரு. பட் இந்த சனியினுடைய தாக்கம் வந்து ஒரு நம்ம மூன்று விதமாக சொல்லிக்கலாம். ஆரம்ப காலம் ஏன்னா ஒரு சனி வந்து 30 ஆண்டு காலம் ஒரு ஜென்ம ராசியில் வராங்க. பட் இருந்தாலும் இந்த மங்கு சனி, பொங்கு சனி, போக்கு சனி அப்படின்னு மூணு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். அப்போ 30 வயது, 60 வயது, 90 வயது இந்த மாதிரி பிரிவுகளையும் ஏற்படுத்திக்கலாம். இளமை பருவங்களில் வரக்கூடிய இந்த சனி பகவான் மங்கும் சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு புள்ள படிக்கிறான், ஒரு புள்ள படிக்கிறா அப்படின்னா அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சனி மங்கு சனி ஆகி அந்த படிப்பறிவுகளை தடைப்பட்டு அதனுடைய விஷயத்தில் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய சனி தான் ஆரம்ப காலம் கற்றல் வயதில் வரக்கூடிய சனி. பொங்கும் சனி அப்படின்னக்குள்ள ஒரு இளமை பருவத்தில், ஒரு டீனேஜ் பருவத்தில் வரக்கூடிய விஷயங்கள். அப்போ எல்லா வித உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரும்போது அப்போ ஆசை, அனுஷ்டானம் எல்லாத்தையும் அதிகமாக தூண்டி அதற்குள்ளே போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையினுடைய சூழலில் மாட்ட வைக்கிறது தான் இந்த பொங்கும் சனி அப்படின்னு பேர். அதீத ஆசைகளை கொடுத்து அதில் நிறைய தடைகளை உருவாக்கக்கூடியது. அப்போ போக்கும் சனி அப்படின்னா போக்கு சனி அப்படின்னு பேர். அப்போ வயது முதிர்ந்த காலங்களில், தள்ளாடக்கூடிய வயசில், தனக்கு உடல் சோர்வு நெளிவுற்ற காலங்களில் நமக்கு யாராவது ஒரு உதவிகள் செய்தால் மட்டும்தான் நமக்கு ஒன்றால் இயங்க முடியும் அப்படின்ற கால நேரம் வரும்பொழுது பிறருக்காக, பிறர் என்ன சொல்கிறாலும் அதை கேட்டுன்னு நம்ம பயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலை வரும்போது வரக்கூடிய அந்த சனி பகவான் தான் போக்கு சனி அப்படின்னு ஒரு காரகத்துவத்தை சொல்கிறாங்க. அப்போ கற்கக்கூடிய வயசு, இளமை பருவம், அப்போ முதுமை பருவத்தில் வரக்கூடிய வயசு, இதெல்லாமே இந்த சனியை வந்து பிரிச்சுட்டான். 6 கிரக சேர்க்கை கண்டிப்பாக உலகளாவிய விஷயங்களும் சரி, அந்த 6 கிரகங்கள் சேர்க்கையாகக்கூடிய ராசி மீன ராசியாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த கிரக யுத்தம் வேறு நடக்கப் போகிறது. நிறைய மைனஸ் நடக்குதா பாசிட்டிவ் நடக்குதான்றதை காட்டிலும் ஒரு ஒரு என்ன அசுப கிரகங்கள் இந்த சனி பகவான். அப்போ ஒரு ராசியில் போயிட்டு ஜென்ம ராசியில் பயணிக்கக்கூடிய காலம் நம்ம எந்தெந்த காரியத்திலெல்லாம் பாதுகாப்பாக இருக்கணுன்ற விஷயத்தை தான் நாம் இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். பட் வாங்க, இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்கலாம். 12 ராசிகளில் இந்த சனி பகவான் எவ்விதமான தாக்கத்தை உருவாக்குகிறார், நாம் எப்போதெல்லாம் கவசமாக பாதுகாப்பு கவசமாக எவற்றையெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிதான் பார்க்க போகிறோம். பட் வாங்க பார்க்கலாம். வீரத்திற்கு ஒப்பான சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, வாருங்கள், வாழ்க வாழ்க வாழ்க. நம்ம சனி பெயர்ச்சியினுடைய பார்க்க போகிறோம். பட்டு சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி வருகிறார். அஷ்டம சனி ஆச்சே. இதுநாள் வரை 7ஆம் இடத்தில் இருந்த சனி இப்பொழுது 8ஆம் இடத்தில் வருகிறாரே. இப்போ எல்லாமே பயமுத்துறா சார், இது நடந்துரும், இது நடக்காது, என்னென்னவோ சொல்கிறா. அவங்க சொல்கிறதுலே நம்மளுக்கு பயமாகி போகுது சார். அவங்க சொல்கிறதுலே நமக்கு பயமாகி போகுது. அந்த பயம்தான் உங்களுடைய வளர்ச்சியினுடைய தடை அப்படின்னு நீங்கள் என்னைக்கு உணர்றீங்களோ, அந்த பயத்திலிருந்து வெளியில் வர்றீங்களோ, ஏற்கனவே ஆல்ரெடி சிம்ம ராசினர் மிகப்பெரிய ஒரு ஆளுமை திறன் கொண்டவர்கள், பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லுவாங்க மகாபாரதத்தில். அந்த மாதிரி ஒரு பெரிய வீரனை போன்றக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி நேயர்கள், மன உறுதி மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவான் அஷ்டம சனியாக வரார். நம்ம எங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எப்படியெல்லாம் நம்ம கவசத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். எப்படி கர்ணனுக்கு ஒரு கவச குண்டலம் மாதிரி இருந்ததோ பிறவியிலையோ, அது மாதிரி உங்களுக்கு வீரம்தான் உங்களுடைய பிறவி குணம். அதை என்றளவும் தாழ விடாதீர்கள், மன தைரியத்தை இகழ்ந்து விடாதீர்கள்ன்றதான் என்னுடைய கைட்னஸ், முதல் கைட்னஸ் உங்களுக்கு. அப்போ சிம்ம ராசிக்கு இப்பொழுது என்னெல்லாம் பாசிட்டிவாக நடக்குன்ற முதல் விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். உங்களுடைய காதல்கள், விருப்ப திருமணங்கள் நடக்கும், அவ்வளோதான். காதல் நிறைவேறும்னு சொல்லலாம். சக்ஸஸ் your. நம்ம ரொம்ப நாளாக டீப்பாக லவ் பண்ணிட்டு இருப்போம், உண்மையாக லவ் பண்ணிட்டு இருப்போம். பட் காதல் சக்ஸஸ் ஆகிடும் சார். உங்களுக்கு பெற்றவங்க அனுமதி கொடுத்துருவாங்க, எல்லாமே உற்றார் உறவினர் அனுமதி கொடுத்துருவாங்க. பட் ஓகே அப்படின்ற மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் பச்சை கொடி காட்டுவாங்க, போகலாம், ஜாலி என்ஜாய் பண்ணலாம். பட் ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பிள்ளைகளால் மன சந்தோஷம் அடையும் சார். ஆமாம், சிம்ம ராசி இருக்கிற வீட்டில் பிள்ளைகள் இருக்கிறா, பெண்மணி இருக்கிறா அப்படின்னா நல்லபடியான திருமணங்கள் நடக்கும். அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு உயர்வுகளுக்கு செல்லக்கூடிய வாழ்க்கைகள், மிகப்பெரிய ஒரு உயரிய விருதுகள் வாங்க போகிறாங்க. பட்டு மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்ற மாதிரி தன்னுடைய பிள்ளைகளினுடைய வளர்ச்சியை நீங்கள் கண்ணார பார்த்து அவ்வளவு ஆனந்தப்படக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது சார் சிம்மராசி வீட்டில். ஆமாம், 5ஆம் இடம் அற்புதமாக இருக்க போகிறது.
இந்த குலதெய்வம் உங்களுடைய முன்னோர்கள் நேரடியாக உங்களுக்கு பிளஸ்ஸிங் பண்ண போகிறாங்க சார். இவ்வளோ நாளாக குலதெய்வ சாபம் இருக்குது, விமோச்சனமே இருக்குல்ல, என்னுடைய குலதெய்வம் எதுன்னு எனக்கு தெரியல அப்படின்றவங்க கூட இப்பொழுது உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ரொம்ப நாளாக சார் எங்கள் அப்பா ஒரு குலதெய்வத்தை கும்பிட்டு இருந்தா, எங்கள் அம்மா ஒரு குலதெய்வத்தை கொடுத்துருந்தா, நான் என்ன தெய்வத்தை வழிபடுவது, எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, எனக்கு எந்த தெய்வம்னு தெரியல, திக்கற்று போய் நின்றுட்டு இருக்கேன், என்னுடைய குலதெய்வம் எனக்கு தெரியல, பட் நான் என்னுடைய தாயார் இன்னொரு மதம் மாறிவிட்டார், நான் எந்த மதத்தில் இருக்கிறேன், இப்பொழுது வேறு மதம் சார்ந்து போயிட்டு எனக்கு குலதெய்வம் தெரியல, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது உங்களுக்கு. இந்த குலதெய்வத்தினுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி. இந்த குலதெய்வ பிரச்சனை, குலதெய்வ சாபம் உங்களுக்கு தீரப்போகுது சார். 100% சொல்கிறேன், உங்களுக்கு அந்த விஷயங்கள் தீர்ந்துடும். இன்னொரு பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, புத்திர சுகம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு இப்பொழுது பிள்ளை பேரு வரம் கொடுக்கிறார் சார் இந்த சனி பகவான். ஆமாம் சார், கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் குழந்தைகளுடைய மழலை சொல் கேட்க போகுது சார். குழலினிது யாழினிது மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த மழலை செல்வங்களுடைய மொழியை கேட்கலன்னா அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்ப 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 வாழ்க்கையிலே ஏதோ பெரிய தத்ரம் பிடிச்ச மாதிரி, அவள் ஏதோ பாவம் செஞ்ச மாதிரி நடக்கிறா. பட் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பங்கள் கூட உங்களுடைய குடும்பத்தில் இப்பொழுது குழந்தை பேர்கள் உருவாவது போகுது சார். உங்களுக்கு சிம்மராசியினுடைய குடும்பம் இதெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும் சார். உங்களுடைய தாத்தாவே வந்து பிறக்க போகிறாங்க, உங்களுடைய பாட்டியே வந்து உங்களுக்கு பிறக்க போகிறாங்க, உங்களுடைய முன்னோர்கள் ஆசியோடு உங்களுடைய குடும்பத்தில் புத்திர பேர் உருவாக போகுது சார். இது 100% நடக்கும் சார் உங்களுடைய குடும்பத்தில். சரி சார், சிம்ம ராசியினர் எங்கே சார் பாதுகாப்பாக இருக்கணும்? தொழிலில் பாதுகாப்பு இருக்கணும் சார். தொழிலில் பாதுகாப்பாக இருக்கணும். தொழில் மாறும், தொழிலில் வரக்கூடிய வருமானம் கொஞ்சம் கம்மியாயிடும், இல்லை தொழிலில் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் சார். இதெல்லாம் நீங்கள் எதிர்நீச்சல் போட்டுக்கொண்டு தான் செயல்பட வேண்டும். கண்டிப்பாக தன்னுடைய குடும்பத்தில் கர்ம காரியங்களில் கலந்துக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். அப்போ முதியவர்கள் இருக்கிறாங்க, வயது மூத்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, சித்தப்பா வயசாகி போயிருக்கார், அண்ணா வயசாகி போயிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த சனி பகவான் உங்களுடைய குடும்பத்தில் கர்ம காரியங்களை நடத்துவார். அதெல்லாம் நடத்துவார் சார். ஒரு கிரகம் எந்த ஆதிக்கத்தை செலுத்துகிறதோ அந்த ஆதிக்கத்தினுடைய விதி நடக்கும் சார். அதெல்லாம் நடக்காமலாம் போயிடாது, நடக்கும். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அறிவுத்திறன் கொண்டு செயல்பட்டு விதியை மதியால் வெல்லணும், இதுக்கு பரிகாரம் என்ன, உடனே கேட்க வேண்டிய ரெமடி என்ன, வாண்ட் டு ரெமடி, எனக்கு இதெல்லாம் வேணாம் சார், எனக்கு ரெமடி என்ன அதை கொடு, எனக்கு வந்து அந்த தோலை எடுக்கக்கூடாது, அந்த சதையை பிக்கக்கூடாது, எனக்கு ஜூஸ் மட்டும் கொடுத்துருங்க சார் அப்படின்னு தான் எல்லாம் கேட்கக்கூடிய கைட்னஸ் எல்லாம் அப்படி தான் கேட்குறா. பட் அப்படிலாம் இருக்க முடியாது சார். நீங்கள் எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். பட் ஒரு ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னா முதல்ல கனியை பறிக்கணும், இலையை விடுக்கணும், எல்லா விஷயம் ப்ராசஸிங் பண்ணால் தான் ஜூஸ் கிடைக்கும். எடுத்த மாத்திரத்தில் ஜூஸ் கொடுன்னு கேட்கக்கூடிய தன்மையிலேருந்து முதல்ல நீங்கள் வெளியில் வாங்க அப்படின்ற விஷயந்தான் கடக்கப்படுது. அப்போ சிம்ம ராசிக்கு இப்போ என்ன நடக்கும்? தொழிலில் மிகப்பெரிய ஒரு அவதிகளுக்குள்ளாகக்கூடிய சூழ்நிலை நடக்கும். அதை ஏற்றுக்கணும் சார் முதல்ல. அவ்வளோதான் சார், ஒரே பரிகாரம் தான். என்ன விதி இருக்குதோ அதை முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? அப்டேட் பண்ணிக்கணும். எப்படி நம்ம ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறோமோ உடனே உடனே அதே மாதிரி கிரகங்களுடைய சாஃப்ட்வேரை நம்ம அப்டேட் பண்ணிக்கிற மாதிரி சூழ்நிலை நம்ம ஏற்படுத்திக்கணும் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாக்கு பலத்தில் மாற்றம் நிறைய வரும். இது நாள் வரை நான் சொன்ன வாக்கு சொன்ன பலிதம் ரொம்ப யாருக்கும் நான் வாக்கு கொடுத்தா கரெக்டாக இருந்துருவேன். டைமிங்னா டைமிங்காக இருப்பேன். ஒழுக்கம்னா அதுதானே சார், ஒழுக்கம்னா அதுதானே. ஃபஸ்ட்டு பஞ்சுவலாக இருக்க கற்றுக்க வாழ்க்கையில் எல்லாம் நடக்கும்னு சொல்லுவாள். பஞ்சுவலாக இருக்க கற்றுக்கிறதுக்கு அந்த பஞ்சுவாலிட்டி அவன் ஜாதகத்தில் இருந்தால் தான் அவன் பஞ்சுவலாக இருக்க முடியும். சில பேர் என்ன பண்ணுவான்னா, அடுத்த வாரம் நாங்கள் ஏதோ பிக்னிக் போகிறோம், இன்னும் ஒரு 3 நாள் இருக்குன்னா இப்போவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருப்பான். அது ஒரு டிசைன் சார். அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஹேபிட்டு, அதெல்லாம் மதிக்கக்கூடிய விஷயங்கள், மதிக்கக்கூடிய தன்மைகள். ஆனால் இந்த காலகட்டத்திலலாம் என்ன நடக்கும் அப்படின்னா, நாம் போகக்கூடிய விஷயங்கள் நமக்கு மறந்து போயிடும் சார். அந்த பஞ்சுவல் வராது. நம்ம ஏதோ எங்கோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குதே, நல்லா வேலை செஞ்சுருந்துருப்போம், நல்ல பேர் புகழ் வாங்கியிருந்திருப்போம், நல்ல ஒரு உயர் பதவிகள் நமக்கு வந்து பிளெஸ்ஸிங் பண்ணியிருப்பான் நம்மளுடைய மேலதிகாரி. அவங்களே என்ன சொல்லுவா, நீ என்னப்பா வர வர போக்கு சரியில்லாத இருக்கு, நீ ஒன்றும் செய்கிறதெல்லாம் சரியில்லையே, இது எதுவும் நல்லதுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி அவங்க வாயாலே வார்த்தை வர மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கும் சார். முதல்ல இதெல்லாம் கவனமாக இருங்க. பொறுமையாக நிதானமாக ஒரு செயல் செய்யும்போது ஆராய்ச்சி தன்மை கொண்டு செயல்படுத்துங்க. இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பண பரிமாற்றத்தில் கவனமாக இருங்க சார். ஃபண்டு கொடுக்குறோம் இல்லையா, அப்போ பணம் ஒருத்தருக்கு கொடுக்கல் வாங்கல் கொடுக்குறோம். நிதி ஆலோசகர், அதாவது பேங்க் ஸ்டெல்லர், அது பேங்க்கில் வேலை செய்யக்கூடிய கேஷ் ஃப்ளோவில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் போய் நான் சீட்டு பிடிக்கிறேன், ஃபண்டு பிடிக்கிறேன், அப்போ டாக்குமெண்ட் வச்சுட்டு காசு கொடுக்குறேன், அப்போ எம்ஓடி பண்ணிவிட்டு காசு கொடுக்குறேன், அப்போ வட்டிக்கு விடுறேன், இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா சனி பகவான் என்ன பண்ணுவார்? This chain அப்புறம் போடு அவனுக்கு விலங்க, அப்போ மாட்டு அப்படின்ற மாதிரி ஒரு விதிமுறைகளை கொண்டாடுவார். அப்போ நீங்கள் அதெல்லாம் மாட்டிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். அப்போ கொடுக்கல் வாங்கல் பேச்சுக்கள் இதெல்லாம் கவனமாக இருக்கணும். கல்வி தடைபடும் சார். கல்வி ஒரு விஷயம் நம்ம படிக்க போகிறோம், பட் நாம் படிக்க போகிறோன்ற ஒரு விஷயத்தை விட்டுட்டு வேறு ஏதாவது ஒன்று படிக்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும் சார். இல்லை அப்படின்னா நான் ஏற்கனவே டிகிரிலாம் முடிச்சிட்டேன், இன்னொரு 2 இயர்ஸ் நான் வந்து படிக்கணும்னு ஹையர் படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த காலகட்டமெல்லாம் என்ன பண்ணும், தடைப்படும். அப்போ தடுமாறும், அந்த இடம் வந்து பிரேக்கப் ஆகுன்றதான் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். பட் அங்கே சரி, அதையும் மீறியெல்லாம் நம்ம முயற்சி செஞ்சு படிக்கிறோன்னா அந்த இடம் நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்காது. ஆமாம், இதெல்லாம் என்ன சார் பண்ணுறது, இப்படி எல்லாம் அமைஞ்சிக்கும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருந்தால் இதெல்லாம் எப்படி சார் பாதுகாக்கிறது அப்படின்னா பார்த்துக்கலாம். அப்போ சிம்ம ராசிக்கு வாக்குகள் தடைபடக்கூடிய வார்த்தை. அப்போ குடும்பத்தில் உறவுகளில் அப்போ பேச்சுக்கள் என்ன பண்ணணும் சார்? நீங்கள் சைலண்ட் ஆகிடணும். அப்போ வாதம் செய்யக்கூடாது சார். நான் அரசியலில் இருக்கேன் சார், நான் வந்து ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் சார், நான் சிம்ம ராசி சார். நீங்கள் பேச்சே பேசக்கூடாதுன்றீங்க, எப்படி சார் எனக்கு பேச்சு பண்ணீங்க? பேசுங்க, யார் வேணான்றது, அறிவு சார்ந்து பேசுங்க. அப்போ என்னென்ன விதிமுறைகள்லாம் இருக்கோ, எந்தெந்தெல்லாம் நம்ம பேசுனா பிரச்சனை வருமோ அதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் தொழில் நான் குறை சொல்லலை, இருந்தாலும் வாண்டடாக ஒரு போயிட்டு வலையில் சிக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிரும் சார் அது அப்படின்னு தான் சொல்ல வரேன். பட் சிம்ம ராசிக்கு தொழில் பாதிப்புகளை கொடுக்கும், கர்ம காரியங்களில் கலந்துக்கிற மாதிரி சூழ்நிலைகள் கிடைக்கும், பணம் பிரச்சனையை கொடுக்கும், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை கொடுக்கும், நிதி சார்ந்த பொருளாதார பிரச்சனை இருக்கும், குடும்பத்தில் வாக்கு சண்டைகள்லாம் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் அதெல்லாம் கவனங்கள் வேண்டும். ஹாப்பினஸ்ன்றது பிள்ளைகளால் கிடைக்கிது, லவ் அஃபெக்ஷனில் ஹாப்பினஸ் கிடைக்குது, குலதெய்வத்தில் ஹாப்பினஸ் கிடைக்குது. பட்டு விவசாயம் சார்ந்த துறைகளில் ஹாப்பினஸ் கிடைக்குது சார். ஆமாம் சார், நம்ம ஏற்கனவே விவசாய பண்ணைகள்லாம் வச்சுருக்கோம், கோழி பண்ணை வச்சுருக்கோம், ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம், மாட்டு பண்ணை வச்சுருக்கோன்ற மாதிரி பண்ணை சார்ந்த விஷயங்களில் உயர்வுகள் கிடைக்குது சார். நீங்கள் ஒரு கும்பாபிஷேகம் பண்ண போகிறீங்க சார், கண்டிப்பாக செய்வீங்க. சிம்ம ராசியினர் இந்த காலகட்டத்தில் நிறைய புனித நதி நீராடுறதுக்கு ஏற்படுத்திக்கலாம். கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குங்க. கும்பாபிஷேகத்தில் முக்கியமான ஒரு மரியாதை உங்களுக்கு கொடுப்பாங்க சார். இதெல்லாம் நடந்துடும் சார், இதெல்லாம் நடந்துடும். பட் சிம்ம ராசியின் அந்த சனியினுடைய தாக்கத்திலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பாக அனாதையாக இறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சடலங்களுக்கு அனாதை பிணம் சொல்லுவா, யாருமே எடுக்கிறதுக்கு இருக்க மாட்டா. பட் அந்த மாதிரி விஷயத்தை உங்களுடைய ஈடுபாடை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆம்புலன்ஸுக்கு ஏதாவது ஒரு நிதி உதவி பண்ணுங்க சார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு மார்ச்சுரி போயிட்டு அந்த நபர்களோடு தொடர்பு பெற்று அந்த ஏதாவது அடக்கம் பண்ணுறதுக்கு உண்டான உதவிகளை உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. இந்த சிம்ம ராசினர் அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. படிக்க முடியாத சிறார்கள், எழுதுகோள் இல்லாத சிறார்கள், ரொம்ப ரொம்ப நலிவுற்ற படிக்க முடியாத இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவி செய்யுங்க சார். யாராவது படிக்க வைங்க சார், கல்வியை கொடுங்க சார், அவ்வளோதான். கல்வியை கொடுங்க. நாட்டினுடைய முதுகெலும்பு கல்வி அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்போ ஒரு மனிதன் அழியாத பொருள் என்ன அப்படின்னா கல்வி தான். மீதி எல்லாமே அழிஞ்சிரும். அழியாத செல்வம்னா கல்வி. அந்த கல்வியே இப்போ சிம்ம ராசி நேயர்கள் நீங்கள் யாராவது ஒருத்தன் படிக்க முடியாதுன்னு படிக்க வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய படிப்புகள் தடைபெறாது, உங்களுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ மார்ச்சூரில் இருக்கிற எவனும் ரொம்ப அனாதை பணத்துக்கெலாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, அப்போ உடல் நெளிவுற்றவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இந்த சனி பகவான் உங்களுக்கு பண்ண மாட்டார் சார். 100% ட்ரூவாக நான் சொல்கிறேன். வாழ்க்கையில் ஆன்மீக சிந்தனைகளை தாண்டி மனிதநேயமிக்க சிந்தனைகள் உங்களுக்கு உள்ளே வந்துடுச்சு அப்படின்னா அதுதான் சார் கடவுள், அதுதான் பக்தி, அதுதான் இறை அப்படின்னு எல்லா வேதத்தையும் அதான் சொல்லுது. பைபிள் அதான் சொல்லுது, குரான் அதான் சொல்லுது. நம்மளுடைய 4 வேதங்களான ரிக், யஜூர், சாம, அதர்வன் அந்த வேதம் தான் சார் சொல்லுது. அப்போ இறைவனுடைய புகழ் பாட சொல்லலையா சார் அப்படின்னா, இறைவன் இன்னொரு மனிதனுக்குள்ளே இருக்கிறான்னு என்னைக்கு நீங்கள் உணர்றீங்களோ அன்னைக்கே நீங்கள் இறைவன் ஆகிறீர்கள். ஓகே, கண்டினியூ பண்ணிக்கலாம். பட் நம்ம அடுத்த வீடியோக்கள் இன்னும் தெளிவாக இன்னும் டீப்பாக பார்க்கலாம். பட் சிம்ம ராசினர் அனைத்து வித சந்தோஷங்களும் கிடைக்க வேண்டி இந்த சனி பகவானை நானும் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க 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 வாழ்க.